Ambujam இறந்து அன்றோடு ஆறு நாட்கள் ஆகியது. வந்தவங்க எல்லாம் வந்த வழியே தெரியாம இடுகாட்டோடு நின்றுவிட்டு சென்றனர். இறப்புக்காக விடுப்பில் வந்தவர்கள் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு திரும்பினர். அன்று காலை எட்டு மணியாகியும் சேதுபதிக்கு நியூஸ் பேப்பரும் காஃபியும் வரவில்லை. சேதுபதி, அம்புஜம், மணி எட்டு மணியாச்சு, இன்னும் என் டேபிளுக்கு நியூஸ் பேப்பரும் காஃபியும் வரல, எங்கே போன? சேதுபதியின் சப்தத்தை கேட்டு வந்த சேதுபதியின் மகன் ரவி, அப்பா, அம்மா இறந்து இன்றோடு ஆறு நாள் ஆயிற்று, உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா? அம்மா பேரை சொல்லி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போது சேதுபதிக்கு தன்னுடைய மனைவி ஞாபகம் வந்தது. ஒவ்வொரு மார்கழி மாதமும் அம்புஜம் அதிகாலையில் எழுந்து வண்ண கோலமிட்டு கோலத்திற்கு நடுவே மாட்டு சாணம், அதற்கு மேல் பூசணி பூ வைத்து தெருவையே அலங்கரித்து விடுவாள். அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து நியூஸ் பேப்பரும் ஃபில்டர் காப்பியும் குடித்தால் மட்டுமே சேதுபதிக்கு அன்றைய நாள் முழுமை அடைந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நாள் கூட தவறாமல் அவள் கடமையை செய்து வைத்து விடுவாள் அம்புஜம். சேதுபதிக்கு ஒவ்வொரு நாள் காலை உணவும் விதவிதமாக இருக்க வேண்டும். மதிய உணவும் அவ்வாறுதான். கூட்டு, பொரியல், குழம்பு, ரசம் என்று அனைத்தும் விதவிதமாக தான் சாப்பிடுவார். சேதுபதிக்கு பிடிக்கும் என்ற ஒற்றை காரணத்தினால் தன்னுடைய கால் வலியை கூட பொருட்படுத்தாமல் சுட சுட இட்லியும் மெதுவடையும் அதற்கு தொட்டுக்க மல்லி சட்னியும் தவறாமல் செய்து விடுவாள் அம்புஜம். சேதுபதியின் கற்பனையில் அம்புஜம், என்னங்க? சேதுபதிக்கு அந்நிமிடம் தன் மனைவி தன் கண் முன்னே வந்து செல்வது போன்று தெரிந்தது. மகன் ரவி சேதுபதியை மேலும் கீழுமாக பார்த்து கொண்டே இருந்தான். சேதுபதி சீதாவிடம், மதியம் சாப்பாட்டுக்கு என்னம்மா செஞ்சு வச்சிருக்க? ரசம் வச்சிட்டியாமா? ரசம் வைக்கலேனா கொஞ்சம் ரசம் மட்டும் சேர்த்து வச்சிரியா? எனக்கு ரசம் சாப்பிடலேனா வயிற்றுக்கு ஒத்துக்கிறாது. உங்க அத்தை ரசம் வைக்க மறக்க மாட்டாமா? அதற்கு சீதா, எங்களுக்கும் விதவிதமாக சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையாதான் மாமா இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, சமையல் அறையிலேயே காலத்தை கடக்க முடியாது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் அவரும் வேலைக்கு போகிறதுனால மூணு வேளையும் எங்கனால விதவிதமாக சாப்பிட முடியாது மாமா. ஒரு வேளை என்ன சமைக்கிறோமோ அதை தான் மூன்று வேளையும் வச்சு சாப்பிடுவோம். அப்போது சேதுபதிக்கு அம்புஜம் மீண்டும் நினைவிற்கு வந்தாள். முன்னொரு நாள் நடந்த நிகழ்வு ஒன்றும் சேதுபதியின் ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு நாள் அம்புஜம் மதிய உணவிற்கு தயிர் சாதமும் மடு மாங்காயும் செய்து வைத்திருந்தாள். என்னங்க சாப்பிட வாங்க, எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தயிர் சாதமும் மாவடும் மட்டும்தான் செஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு சேதுபதி, எனக்கு மதியம் கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம் வைத்து சாப்பிட்டால்தான் எனக்கு பிடிக்கும் என்று உனக்கு தெரியாதா?
உடம்பு சரியில்லைன்னா முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே. நான் வெளியில் எங்கேயாவது சாப்பிட்டு இருப்பேன்ல. இப்ப தயிரையும் மாவடுவையும் வச்சு சாப்பிட சொல்லுற. இத மனுஷன் சாப்பிடுவானா? இந்நேரம் போனா எல்லா கடையும் சாத்தியிருப்பாங்க. இன்னைக்கு என் வயிறு பட்னி தான். எப்ப பார்த்தாலும் உடம்பு சரியில்லைன்னு சொல்ற, இல்ல கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ற. ஒரு நோயாளிய என் தலையில கொண்டு வந்து கட்டிட்டாங்க. அப்பப்பா. ரவி, அம்மா அழாதீங்கம்மா. உடனே அம்புஜம் கண்களில் நீர் வடிய, இல்லைங்க, எனக்கு உடம்பு ரொம்ப சோர்வா இருந்தது, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதனால தான். அதற்கு சேதுபதி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு, எனக்கு எந்த ஒரு விளக்கமும் தேவையில்லை. சேதுபதிக்கு அந்நேரம் தன் மனைவி அம்புஜத்திற்கு செய்த கொடுமைதான் ஞாபகத்திற்கு வந்தது. சேதுபதி தன் மனதிற்குள்ளேயே, அம்புஜம் என்னை மன்னிச்சிரு. மகன் ரவி தன் தந்தையை மேலும் கீழுமாக திரும்பவும் பார்த்து கொண்டே இருந்தான். சீதா, என்னங்க நேற்று ஆஃபீஸில் ரொம்ப வேலையாக இருந்தது. இன்னைக்கு காலையில இருந்து நான் ஒன்றுமே சமைக்கலை. நீங்கள் போய் ஹோட்டலில் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துருங்க. சரி, என்ன வேணும்னு சொல்லு. ரெண்டு சப்பாத்தி, பூரி, பையனுக்கு சன்னா குருமானா ரொம்பவே பிடிக்கும், மறக்காமல் அதை வாங்கிக்கோங்க. தோசைக்கு சட்னி சாம்பார் கொடுப்பாங்க, சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் இரவு நேர சாப்பாட்டுக்கும் அதை வச்சு சாப்பிட முடியும். சரியா? சரி, ஒரு பைய எடுத்துட்டு வா. ரவி சேதுபதியின் முகத்தை பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தான். சேதுபதிக்கு ரவி தன்னிடம் ஏதோ சொல்ல வருகிறான் என்று புரிந்தது. உடனே சேதுபதி, தம்பி ரவி, நானும் உன் கூட வரட்டுமாப்பா? அதற்கு ரவி, வாங்கப்பா. போகும் வழியில் ரவி சேதுபதியிடம், என்னப்பா சீதாவோட நடவடிக்கையெல்லாம் உங்களுக்கு அம்மாவை ஞாபகப்படுத்துதா? அதற்கு சேதுபதி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நீயும் சீதாவும் வேலைக்கு போறீங்க, அதனால் அதிகாலையில் எழுந்திருச்சு எல்லா வேலையும் செய்து வைத்துவிட்டு செல்வது என்பது சுலபமான காரியம் இல்லை இல்லையா? உடனே ரவி, அம்மா உங்களுக்கு விதவிதமாக சமைச்சு போடுவாங்க. கூட்டு, பொரியல், ரசம், வடை, மல்லி சட்னின்னு சாப்பாடு கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி அவ்வளவு ருசியாக இருக்கும். நீங்கள் மனசில் நினச்சா உடனே அம்மா கண் முன்னாடி எல்லாம் செய்து வைத்திருப்பாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலும் ஹோட்டல் சாப்பாடு தான்ப்பா, ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவோம். என்ன பண்ணுறது, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம். சில நேரம் சீக்கிரம் வருவோம், சில நேரம் அவளுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால் அவனாலையும் வீட்டில் வந்து சமைக்க முடியாது பாருங்க. புரியுதுப்பா, இந்த காலத்தில் ரெண்டு பேரும் சம்பாதித்தால் தானே குடும்பத்தை நடத்த முடியும். ஆமாம்ப்பா, நீங்கள் அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது முப்பது வயசு, அம்மாவுக்கு அப்போது பதினாறு வயசு தானே. நான் கூட அம்மாவை அடிக்கடி கேட்பேன், எப்படிம்மா உனக்கும் அப்பாவுக்கும் இடையில இவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குது, அதுவும் சின்ன வயசுல கல்யாணமா என்று. அதற்கு அம்மா ஒரு சிரிப்போட என்கிட்ட சொல்லுவாங்க, எங்கள் கல்யாணம் எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோடு நடந்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பாவை நான் பார்த்தது கூட கிடையாது. மணவரையில் தான் பார்த்தேன். இந்த காலத்து லவ் மேரேஜ் எல்லாம் அந்த காலத்தில் கிடையாதுப்பா. நான் கூட அம்மா கிட்ட கேட்பேன், உன்னோட உடம்பு வலியை கூட புரிஞ்சுக்காம சில நேரம் பேசுகிறாரேம்மா, உனக்கு கொஞ்சம் கூட மனசு கஷ்டமாக இருக்காதா இல்லையான்னு. அதற்கு அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமாப்பா? அட போடா நீ வேற, அவர் பார்க்கறதுக்கு தான் முரட மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள குழந்த மனசுடா அவருக்கு. அவரை பற்றி எனக்கு தான் தெரியும். நீங்களும் அம்மாவும் ஒருத்தரை ஒருத்தர் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு அன்பு பாசம், ஒருத்தர் மனதை இன்னொருத்தர் புரிந்து நடந்துக்கிட்டீங்க. அம்மா உங்களை யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து பேசினதே கிடையாதுப்பா. அம்மாவுக்கு விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை இருந்தது. நீங்கள் அம்மா கிட்ட ஒரு நாள் கூட சிரித்து பேசி பார்த்ததே இல்லைப்பா. ஏய் அம்புஜன்னு அதட்டி தான் கூப்பிடுவீங்க. அந்த அதட்டல் சத்தத்தை கேட்ட உடனே அம்மா தன்னோட கால் வலியை கூட மறந்துட்டு ஓடி வருவாங்க பாருங்க. எனக்கு இன்னமும் அந்த நிகழ்வு எல்லாம் கண் முன்னாடியே இருக்குப்பா. ஆனால் நான் உங்களை மாதிரி இல்லைப்பா. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும்னு நினச்சி பேசி பழகணும். நல்லா தான் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் தெரிய வந்தது, நான் சீதா என்ன பண்ணாலும் என்னை கேட்காம பண்ணக்கூடாது, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் என்னை கேட்டு தான் எடுக்க வேண்டும் என்ற ஆணவத்தில் இருந்தேன். ஆனால் கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே சீதாவுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சது. என்னை விட அதிகமாகவே சம்பாதிக்கிறா. அவள் ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால மாதம் எண்பதாயிரம் சம்பளம், எனக்கு நாற்பதாயிரம் தான் சம்பளம். என்ன பண்ண? அதனாலேயே சீதாவுக்கு ஏன் நமக்கு தனியாக முடிவெடுக்க தெரியாதா, எந்த முடிவையும் ரவிக்கிட்ட தான் கேட்டு முடிவு செய்யணுமா என்ன என்று நினப்பா. சில நேரம் அவளுடைய இந்த நடவடிக்கை எனக்கு பிடிக்காது தான். ஆனால் என்னப்பா பண்ண முடியும், ரெண்டு குழந்தை ஆயிருச்சு. எங்களுக்காக இல்லை என்றாலும் குழந்தைக்காக நாங்கள் வாழ்ந்து தானப்பா ஆகணும். வெளியில் இருந்து பார்க்கிற எல்லாருக்கும் நாங்கள் ஒரு சிறந்த கணவன் மனைவி மாதிரி தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் எப்படிப்பட்ட கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் என்று. எனக்கும் சீதாவுக்கும் இடையில ஈகோ அடிக்கடி வந்து போகும்பா. ஒரு வார்த்தை கோபத்தில் நான் பேசிட்டா கூட, இவன் கூட நம்ம எதுக்கு வாழணும், நாம தான் சம்பாதிக்கிறோமே, நாம் தனியாக வாழலாம் என்ற நினைப்பு அவளுக்கு வந்துடும். எத்தனையோ முறை என்கிட்ட இதை நேரடியாகவே சொல்லியிருக்கா தெரியுமா? அந்நேரம் எனக்கு என் பசங்க ஞாபகம்தான் வரும். அம்மா கிட்ட இதை பற்றி எத்தனையோ முறை ஃபோனில் பேசியிருக்கேன்ப்பா. ஆனால் அம்மா சொல்கிற ஒரே வார்த்தை, விட்டு கொடுத்து போப்பா, எல்லாம் சரியாயிடும். அவளுக்கு உன் மேலே பாசம் இல்லாமல் இல்லை, உன் மேலே அவ உயிரையே வச்சிருக்கா. அவளோட கோபத்தை யாருக்கிட்ட கொண்டு போய் காட்டுவா? உரிமையுள்ள இடத்துல தானே. இன்னைக்கு வேலை பளு ஏதாவது அதிகமாக இருந்திருக்கும், அதனால கோபமாக இருந்திருப்பா. போக போக உன்னை புரிஞ்சு நடந்துப்பா. சீதா ரொம்ப நல்ல பொண்ணுடா ரவி.
உங்கள் அப்பாவை பாரு, கஷ்டம் நஷ்டம் நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையுமே என்கிட்ட தான் பகிர்ந்துப்பாரு. அப்படி இருக்கும்போது கோபத்தை மட்டும் அடுத்தவங்க முன்னாடி போய் பகிர்ந்துக்க முடியுமா? விட்டு கொடுத்து போப்பா, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு நாள் சீதா ஒன்று புரிஞ்சுப்பா. நான் கல்யாணம் பண்ணும்போது மேட் ஃபார் ஈச் அதர்னு நினச்சிக்கிட்டு தான்ப்பா பண்ணினேன். ஆனால் உண்மையில் மேட் ஃபார் ஈச் அதர் நாங்கள் இல்லை, நீங்களும் அம்மாவும் தான். உங்களிடம் இருந்த புரிதல் அன்பு எதுவும் எங்களிடம் இல்லை. உங்களுக்குள்ள எவ்வளவோ மனஸ்தாபம் வந்திருக்கும், எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட அம்மா அதை வெளிக்காட்டியதே கிடையாது. உங்களுக்கு யார்கிட்டையும் விட்டு கொடுத்ததும் கிடையாது. அம்மா உங்களை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அன்பு, பாசம், பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமே இருந்தது. வாழும்போதே நாம் எதுக்கு சேர்ந்து வாழணும், பிரிந்து வாழ்ந்தால் நல்லா இருக்குமே என்ற நினைப்பு வராமல் இறப்புக்கு பிறகும் கூட நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்த தாம்பத்தியம். அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தது நீங்களும் அம்மாவும் தான்ப்பா. நீங்கள் நீயா நானா என்று ஒரு வாழ்க்கை வாழலை, நீயும் நானும் என்கிற வாழ்க்கையை வாழ்ந்தீங்க. அதுதான் உங்கள் சிறந்த தாம்பத்தியம். நீங்கள் தான் really made for each other. ரவியின் பக்குவம் அடைந்த பேச்சு சேதுபதியின் கண்களில் கண்ணீர் வர செய்தது. சேதுபதி, நீ சொல்லுவது சரிதான்ப்பா. உங்கள் அம்மா இன்னும் என்னை விட்டு போகலை. அவ இப்பவும் என் கூட தான்ப்பா இருக்கா. மற்றவங்களுக்கு தான் உங்கள் அம்மா இறந்துட்டா. ஆனால் அவளுடைய நினைவுகள் என்றும் என் கூடவே தான் இருக்கும். என்னை விட்டு எப்பவும் போகாது. மனைவியின் அருமை மனைவி இறந்த பின்பே கணவர்களுக்கு புரியும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அம்புஜம், நீ உன் அருமையை எனக்கு புரிய வச்சிட்ட அம்புஜம். இனியும் என்னால் ஒரு நிமிடம் கூட உன்னை பிரிந்து வாழ முடியாது. நீ போன இடத்துக்கே என்னை கூட்டிட்டு போயிரு அம்புஜம் என்று நெஞ்சை பிடித்தபடியே தன் உயிரை விட்டார் சேதுபதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் எது சிறந்த தாம்பத்தியம் என்று நினைக்கிறீங்க? விட்டு கொடுத்து, சகிப்புத்தன்மை, பொறுமை எல்லாம் கலந்த அந்த காலத்து தாம்பத்தியமா, இல்லை நீயா நானான்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலத்து தாம்பத்தியமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டோரி டைம் சிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.